இதில் அப்படியே ஒரு வாழும் தீ மிதிப்பு வந்து
சங்கிலிய மன்னனால் கனடாவிலிருந்து.
யாழ்ப்பாணம் நல்லூர் வண்ணை வீரகாளி அம்மன் கோவிலினுடைய தீ மிதிப்பு எப்படி இடம்பெறுது அப்படின்னு தான் பார்க்க போறீங்க இந்த காணொலியில். நான் தீ மிதிப்பு வந்து என்னுடைய சேனலில் ஒரு நாளும் போட்டதில்லை, கன வருஷத்துக்கு பிறகு செய்யணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க இந்த காணொலியில் பார்க்கலாம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. நல்லூர் வீரகாளி அம்மன் கோவில் பாருங்க, கோபுரம். அப்படியே இப்போ தான் வந்து சுவாமியை அப்படியே வெளியில கொண்டு வர போகிறாங்க. இப்போ காவடிகளை வந்து வெளியில கொண்டு வந்து கொண்டிருக்கிறாங்க. நல்லூர் வண்ணை வீரகாளி அம்மன் கோயில் தீமிதிப்புக்கு நான் இதான் முதல் தரம் பாரேன். இப்போ எனக்கு இது முதலாவது தீமிதிப்பு. பல வருடங்களாக இடம்பெறையில இந்த வருஷம் இடம்பெறுது. என்ன கேள்வின்னு சொன்னால், இது ஆலயம் வந்து ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயம். அதாவது யாழ்ப்பாணத்தை ஆண்ட கடைசி மன்னன் சங்கிலிய மன்னனுடைய வாள் இருக்கிற ஒரு கோயில்.
ஓம் ஓ சங்கிலிய மன்னனால் அவர் போருக்கு போகும்போது அந்த வாளை அம்மன் பாதத்தில் வைத்து எடுத்து செல்வது.
அதை பற்றி சொல்ல முடியுமா எனக்கு?
அந்த வாள் இப்பையும் இருக்கின்றது. அந்த வாளைத்தான் நாங்கள் மானம்பூரண்டு வாழை வெட்டின் சமயம் அந்த வாளை யூஸ் பாவித்துத்தான் மானம்பூர் திருவிழாக்கு வாழை வெட்டுவோம். அதுவும் ஒரு சிறப்பம்சம்.
நேரம் சரியா எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிஷம். இப்போ அந்த தீ மிதிக்கிற அந்த நிகழ்வு இங்கே தான் இடம்பெற போகுது. கோயில் கோபுரத்துக்கு முன்னால் வந்து அதை வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கிறாங்க பாருங்க. இதில் பாருங்க, உடுக்கு மற்றும் சிவபெருமானுடைய முகம் மற்றும் அந்த சூலாயுதம் இதில் அப்படியே இந்த தீக்கிடங்களுக்கு முன்னால் வந்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இல்லை நிற்க வந்து அப்படியே வெக்கை அடிக்குது, தக்க தகண்டு வெக்கை அடிக்குது. ஒரே சாம்பல் புகையாக இருக்குது. பச்சை ஓலைகளை வச்சு அப்படியே அந்த நெருப்பின் அந்த சூட்டை வந்து கூட்டி கொண்டு இருக்கிறாங்க. இதில் வந்து உடுக்கு அடித்து சிறுவர்கள் எல்லோரும் வந்து இந்த கரகத்தை வந்து நிலத்தில் இருந்து எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க.
அக்காளி மீதிருந்து அக்காளி மீதிருந்து வீரமகளி அம்மனவே, அக்காளி மீதிருந்து வீரமகளி அம்மனவே, அஞ்சிபடி முத்தலந்தா வீரமாகாளி அம்மா, கஞ்சி முத்தலந்தா வீரமாகாளி.
சங்கிலியன் க கட்டின கோயில்களில் தன்னுடைய பாதுகாப்புக்காண்டி கோயில்களை கட்டினான். அந்த கோயில்களை கட்டும்போது நான்கு திசைகளிலும் நான்கு கோயில்களை கட்டினான். நாலு கோயில்கள் இந்த கோயிலை சுத்தவர இருக்கின்றன. இது ஒரு பாதுகாப்பு கருதி சங்கிலிய மன்னனால் கட்டப்பட்ட கோயில்.
வீரகாளி அம்மனை வந்து அப்படியே வெளி வீதி உலா கொண்டு வந்து விட்டார்கள். இப்போ அப்படியே அந்த தீக்கிடங்குக்கு அருகில் வந்து காளியை வந்து வைத்திருக்கின்றார்கள். எப்படி கொண்டு வந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் அந்த சுவாமியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அப்படியே பாரம்பரிய நகைகளோட மலர் மாலைகள் அப்படியே சாத்துப்படி செய்து சுவாமியை அப்படியே வெளியில் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அப்படியே இங்கே கோயில் ஐயா மேலெல்லாம் நிற்கணும் பாருங்க. கையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாளோட நிற்கணும். இப்படியான வாள் வந்து நாங்கள் அந்த வேள்வியில் வந்து பார்த்துருக்கிறோம். பெண்கள் பால்குட பவனி எடுத்து வந்திருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நேரம் எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிஷம். இப்பொழுது சுவாமியை வந்து அப்படியே இந்த காலை வேளையில வெளி வீதி உலா கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த காட்சியை தான் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே முன்னுக்கு வந்து காவடிகள், உடுக்கு இசை, பரமூலம், கரகம் அப்படின்னு சொல்லி அப்படியே முன்னுக்கு ஆடிக்கொண்டு வர சுவாமியை வந்து ஒரு வாகனத்தில் அப்படியே தள்ளி கொண்டு வருகின்றார்கள். எட்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம். இப்பொழுது சுவாமியை வந்து அப்படியே சுற்றி கொண்டு வந்து விட்டார்கள். பாருங்கோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து கோயிலுக்கு முன்னால் தீ மிதிப்பு வந்து இடம்பெற போகுது. அதை தான் நான் உங்களுக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன்.
பாருங்க, அந்த சடங்குகள் எப்படி இடம்பெறுதுன்னு பாருங்க. இப்போ தீயை வந்து அப்படி அந்த கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படி என்று சொல்லி சொல்லுவாங்க. வணக்கம்.
வணக்கம்.
குணேஷ் ஐயாவோட ஒரு சிறிய ஒரு சந்திப்பு. இவர் ஒரு ஐயர், அது மட்டும் இல்லை இந்த ஆலயத்தினுடைய ஒரு நெருங்கிய
பிரதம குரு கமல்ராஜ் குருக்களுடைய சொந்த அண்ணா,
சொந்த அண்ணா. எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கனடாவிலிருந்து வந்திருக்கிறேன். சிறப்பான நிகழ்வு, அதை சிறப்புப்படுத்துவதற்காக தம்பியின் அழைப்பின் பெயரில் இங்கே வந்த நான். வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. தீமி மிதிப்பு என்பது எங்களுடைய கலாச்சார வாழ்க்கையில் ஒன்று ஒன்று ஓட்டியது. அதை கொண்டாடும் முகமாக எங்கள் வீரமாகாளியம்மன் கோயில் எல்லோருக்கும் தெரிஞ்ச கோயில். இந்த கோயிலில் வளமையான ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கின்றது.
இங்கே பாருங்க, சவுக்கால வந்து கையில் அடிச்சு கொண்டு இருக்கிறேன் பாருங்க. ஒன்பது மணி பதினான்கு நிமிஷம். இப்போ வந்து தீ மிதிப்பு வந்து இப்போ முடிஞ்சுது. இப்போ காவடிகள் எல்லாம் அப்படியே கோயிலுக்குள்ளே வந்து போகுது. அதே மாதிரி ஐயர் வந்து எல்லாருக்கும் அந்த தண்ணி தெளிச்சிட்டு இருக்காரு பாருங்க. இப்போ வந்து தீ மிதிப்பு முடிஞ்சு சுவாமியை வந்து அப்படியே உள்ளே கொண்டு செல்ல போகின்றார்கள். அப்படியே இங்கே தான் வந்து அம்மனை வந்து குளிர்ச்சிப்படுத்தினாங்க. அந்த சடங்குக்கு பிறகு அந்த தீர்த்த தொட்டிக்கு வந்து சிறுவர்கள் எல்லாம் குளிச்சு பண்ணிக்கணும் பாருங்க. வேற சந்தோஷம்தான் இப்படி குளிக்கிறது. தீ மிதிப்பெல்லாம் முடிஞ்சுது பாருங்க. இந்த ஆலயத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம். ஏனெண்டா நிறைய வருஷத்துக்கு பிறகு தீ மிதிப்பு இங்கே நடக்குதாம், பக்தர்களை கேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. விதுடோட் யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலி எல்லாத்தையும் பாருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை சந்திக்கும் முறை என்றும் உங்களை வீது டாட். நன்றி உறவுகளே.